ஹே ஹாய் ஆல், இன்றைக்கி மார்னிங்கை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டார்ட் பண்ணி அண்ட் 90s favourite ஹிட்ஸை வந்து போட்டு விட்டாச்சு டிவியில். ஸோ அதை அப்படியே கேட்டுகிட்டே வந்து வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஸோ தம்பி ஸ்கூலுக்கு கிளம்பிட்டான். அவன் போயிட்டு வர கேப்பில் வந்து இந்த வால் ஹேங்கிங்கை நான் ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்றைக்கி ஆர்டர் வந்து டெலிவரி பண்ணணும். ஸோ அதனால கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிற ஒர்க்கே வந்து கடகடன்னு ஃபினிஷ் பண்ணி லைட்டாக வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணியாச்சு. ஃபோட்டோ ஷூட்னா இன்ஸ்டா பேஜில் போடுறதுக்கு வந்து என்னால் முடிஞ்சு ஏதாவது ஒரு க்ரியேட்டிவாக அப்படியே எடுத்து வச்சுப்பேன் பிக்ஸு. இந்த ஒர்க்கில் எனக்கு பெரிய சேலஞ்சே செய்கிறத காட்டிலும் பேக் பண்ணுற வேலை தான். ஏன்னா செய்கிறது கூட கடகடன்னு செஞ்சிடலாம், பட் பேக் பண்ணுறது பார்த்து பொறுமையாக அது உடையாமல் நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி டெலிவரி பண்ணணும். ஸோ அதனால இந்த வால் ஹேங்கிங் மட்டும் பேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான ஒரு ஒர்க்காக இருக்கும். அதுக்கு நான் நிறையாவும் இன்வெஸ்ட்டும் பண்ணியிருக்கேன். நான் வாங்குகிற அமௌண்ட்டை விட வந்து பேக்கிங் பார்த்தீங்கன்னா நிறையாவே நான் வந்து இன்வெஸ்ட் பண்ணி தான் நான் வந்து இந்த மாதிரி பேக் பண்ணுறேன். தம்பியை பிக்கப் பண்ணுறதுக்கு 12 o'clock கிளம்புவாங்க. அந்த 12 o'clockக்குள்ளே கடற்கடன்னு நான் வந்து பேக் பண்ணி அவங்கள்ட்ட கையில் கொடுத்து விட்டாச்சு. போகும்போது அப்படியே கொரியர் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி லஞ்ச் பார்த்தீங்கன்னா சௌச்சௌ சாம்பார், சிக்கன் 65 கடையெல்லாம் வாங்கினது, கீரை, அரைக்கீரை, சக்கரவள்ளி கிழங்கு பொரியல். ஸோ இன்றைக்கி லஞ்ச் சூப்பராக சாப்பிட்டாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா, பாய்.